அன்பிற்குரியவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் மீண்டும் நல்வாழ்த்துக்கள். இது இன்று சாயங்கால தினம், பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி Thiruparappu அருவி, இந்த அருவிக்கு வந்திருக்கின்றோம். இதோ அருவியை பார்க்கின்றீர்கள். இன்னும் இந்த இடத்துல இங்கே இன்று போட்டிங் மற்றும் குளிப்பதற்காக, அருவியில் குளிப்பதற்காக வந்திருக்கிறோம். இங்கே ஒரு விசேஷ காட்சியை பார்க்கின்றோம். பாருங்கள், தூரத்திலே தெரிகிறதை பாருங்கள். என்ன என்று உங்களுக்கு தெரியும் என்று நினைத்திருக்கிறேன். யாரோ பாறையை தேய்த்து வெள்ளையாக்குகிறாள் என்று நினைக்காதீர்கள். யானையை குளிப்பாட்டுகிறார்கள். யானையை குளிப்பாட்டுவதை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன அழகாக, என்ன அழகாக அது படுத்திருக்கிறது பாருங்கள். யானை அழகாக படுத்திருக்கிறது. அதை சிறப்பாக குளிப்பாட்டுகிறார்கள். சூப்பராக அதை குளிப்பாட்டுகிறார்கள். அது குளிப்பதற்கு தன்னை அழகாக அது வைத்து கொடுக்கிறது என்று சொன்னது போல அழகாக படுத்து தன்னுடைய உடலை அழகாக காட்டிக் கொண்டிருக்கிறது. தும்பிக்கையை அழகாக சுருட்டி வைத்துக் கொண்டு என்ன சொகுசு, ஆகா ஆகா என்ன இன்பம் என்று சொல்லி அழகாக அது படுத்துக் கொண்டிருக்கிறது. யானையை குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த யானையை குளிப்பாட்டுகிற காட்சியை ஒருவேளை இதுவரைக்கும் பார்க்காதவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. யானை குளிப்பாட்டும் இந்த அழகு காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறப்பாக குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் யானையை குளிப்பாட்டும் நேர்முக காட்சியை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அது படுத்து அழகாக ஒய்யாரமாக படுத்து கொண்டிருக்கிறது. அதனை சிறப்பாக குளிப்பாட்டி கொண்டிருக்கிற நல்ல காட்சியை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையில் இதுதான் முதல் முறை யானையை குளிப்பாட்டும் காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களுக்காக முதல் முறை ஒரு காட்சியை தருவதில், அதாவது உங்கள் பார்வைக்கு இப்படி யானையை குளிப்பாட்டும் ஒரு காட்சியை தருவதிலே எனக்கும் மகிழ்ச்சி, நீங்கள் பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதோ இப்பொழுது இங்கே Thiruparappu அருவியிலே இன்று குளிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றோம். இது Thiruparappu அருவியிலே kanyakumari மாவட்டத்தில் அமைந்துள்ள Thiruparappu இந்த ஃபால்ஸிலே இன்று குளிப்பதற்காகவும், அதோடு இன்று ஒரு படகு சவாரி செய்வதற்காகவும் இதோ இங்கே வந்திருக்கின்றோம். அழகாக தண்ணீர் அதிகமாக ஓடுகிறது என்று சொல்லிவிட முடியாது, தண்ணீர் குறைவாகத்தான் இருக்கிறது. இதோ இங்கே பாறைகளெல்லாம் அது வெளியே தெரியும் அளவுக்கு தன் கண்களை அவைகள் வெளியே காட்டிக் கொண்டிருக்கின்றன. பாறைகள் எல்லாம் பளிச்சு பளிச்சென்று தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாறைகள் எல்லாம் மூடி ஓடும் அளவுக்கு தண்ணீர் நிரம்பி ஓடும். ஆனால் இன்று தண்ணீர் குறைவாகத்தான் இருக்கிறது.
இந்த இதில் இன்று போட்டிங் செல்வதற்காக வந்திருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் படகிலே போட்டிங் செல்ல போகிறோம். அதையும் உங்களுக்கு நான் காட்சியாக தருகிறேன். இன்று Thiruparappu அருவி, அதாவது kanyakumari மாவட்டத்தில் அமைந்துள்ள Thiruparappu அருவியில் இப்பொழுது போட்டிங் போய் கொண்டிருக்கிறோம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த அருவியில் அழகாக உட்கார்ந்து நாங்கள் இப்பொழுது போட்டிங் சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அருவியின் அழகு காட்சியை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட கதிரவன் தன் கண்களை எங்கள் மீது பதிய விட்டு எங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. அப்படியாக இப்பொழுது இந்த அருவியில் இப்பொழுது நாங்கள் ஒரு பயணம், ஒரு சிறிய ஒரு உல்லாச பயணம், இது உல்லாச படகு சவாரி என்று சொல்லி அங்கே முன்பதாக போட்டிருந்தார்கள். எனவே உல்லாச படகு சவாரி செய்து கொண்டிருக்கிறோம். உல்லாசமாக செல்லவில்லை, ஏதோ கொஞ்சம் ஆடி ஆடி அசைந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே Thiruparappu அருவியின் இந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு படகு சவாரி செய்து கொண்டிருக்கின்றோம். வேதாகம நண்பர்களாக சென்னையிலிருந்து இங்கே ஊழிய ஒரு பயணமாக வந்தோம். அதிலே இந்த நாள் எங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு காலை முதற்கொண்டு ஆங்காங்கே காலையிலே ரிங்கல் தௌபே அவர்கள் கட்டிய தேவாலயம் புத்தளம் திருச்சபையை பார்வையிட்டோம். அதற்கு பிறகு அப்படியே பத்மநாபபுரம் கோட்டையை பார்வையிட்டோம். அதற்கு பிறகு காமராஜர் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்வையிட்டோம். இப்பொழுது Thiruparappu அருவியில் இப்பொழுது சுற்றி கொண்டிருக்கிறோம். அழகாக இந்த அருவியில் ஒரு சிறிய படகு சவாரியை செய்து கொண்டிருக்கிறோம். இதோ பாருங்கள், இங்கே பின்பதாக எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். இவர்கள் சிஸ்டர் மிரண்டா அவர்கள். இப்பொழுது அவர்கள் மிரண்டு போய், ஆனால் அவர்கள் அரண்டும் மிரண்டும் போகாமல் அழகாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய வீட்டிலே கலா முன்பதாக இருந்து எல்லாவற்றையும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறாள். இதோ இதோ போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். நாம் இப்பொழுது ஒரு மரக்கிளையின் அடியிலே, மரக்கிளைக்குள்ளாக சென்று கொண்டிருக்கிறோம். தலை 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 தட்டாது. மரக்கிளையின் அடியிலே அப்படியே பாருங்கள், இந்த காட்சியை பாருங்கள், அப்படி அழகாக இருக்கிறது. இந்த காட்சிக்குள்ளே இங்கே Thiruparappu அருவியிலே இந்த போட்டு சவாரியிலே மரக்கிளைகளின் உள்ளே நடுவிலே சென்று கொண்டிருக்கிறோம். கீழே மீன்கள் ஓடுகின்றன என்று சொல்லி வர்ணிக்கிறார்கள், பார்க்கிறார்கள். இந்த தோட்டத்திலே, இந்த ஆற்றிலே, Thiruparappu அருவியின் இந்த ஆற்றிலே அழகாக இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மரக்கிளை, மரக்கிளையின் அடியிலே அழகாக சென்று கொண்டிருக்கிறோம். இதோ நம்முடைய எல்லை கோடு ஒன்று தூரத்தில் தெரிகிறது. அந்த எல்லை கோடியிலே இப்பொழுது ரவுண்ட் செய்யப்படுவோம்.
இப்பொழுது இந்த புன்னை மரம், மேலே புன்னை மரம். இப்படிப்பட்ட நல்ல ஒரு சிறப்பான ஒரு தருணத்தில் உங்களை சந்திப்பதிலும் உங்களுக்கு இந்த காட்சியை வழங்குவதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் சந்தோஷமாக இந்த காட்சியை கண்டுகளித்திருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். தொடர்ந்து நாளை தினம் நடைபெறுகிற நிகழ்ச்சியை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். செப்டம்பர் 18ஆம் தேதி கருங்கல் பகுதியில் அமைந்துள்ள இயேசு நம்மோடு சபையில் வைத்து வேதாகமத்தை கையினால் எழுதுகிற சாதனை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த திருச்சபையார் அனைவரும் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை தங்கள் கைகளால் எழுதப் போகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதையும் உங்களுக்கு லைவாக தருகிறேன். உங்கள் சபையிலும் ஒரு கையெழுத்து வேதாகமத்தை எழுத நீங்கள் முன் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இதோ பாருங்கள், இப்பொழுது சவாரி, போட் சவாரி அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை நினைவுபடுத்துகிறேன். Thiruparappu அருவி, இந்த அருவியில் ஒரு போட் சவாரி. Thiruparappu அருவிக்கு வந்துவிட்டோம். இதோ பாருங்கள், ஆர்ப்பரித்து பாயும் தண்ணீர், அருவியில் தண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிறது. அழகாக பின்புறத்தில் அருவியில் தண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இங்கே குளிப்பதற்காக வந்திருக்கிறோம். இதை ஒருவேளை Thiruparappu அருவியை பார்க்காதவர்களுக்கு ஒரு பதிவும், பார்த்தவர்களுக்கு மீண்டும் தன்னுடைய பழைய ஞாபகங்களை திரும்ப மீள்பரிசோதனை செய்வதற்கான ஒரு அரிய தருணம். நீங்கள் இங்கே வந்து குளித்த அந்த நினைவுகளை, இங்கே வந்து மகிழ்ந்து கழிவுறுந்ததை நினைவுறுவதற்கான ஒரு தருணம். இதோ பாருங்கள், Thiruparappu அருவியில் கொட்டி கொண்டிருக்கின்ற தண்ணீரின் மத்தியில் குதூகலமாக குளித்து கும்மாளமிடும் வாலிபர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என இங்கே ஒரு பெரிய கூட்டமே அழகாக குளித்துக் கொண்டிருக்கிறது. இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் பகுதி, பெண்கள் பகுதி என்று. ஏதோ ஆண்கள் எல்லாம் அழகழகாக அங்கிருந்து மேலிருந்து சரசரவென கொட்டும் அருவியின் தண்ணீர், அந்த தண்ணீரில் தங்கள் தலையை காட்டிக்கொண்டு தங்கள் உடல் முழுவதையும் நனைத்து மகிழ்கின்ற, குளித்து மகிழ்கின்ற இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த குழு குழு தண்ணீரில் குதித்து விளையாடலாம் என்று வந்தவர்களுக்கு குதிக்க முடியவில்லை. ஆனால் குளிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. குளிக்கிறார்கள். சரி, அப்படியே குளிப்பதற்கு ஆவலாக இருக்கின்றேன். குளிப்போம், குதிப்போம், மகிழ்ந்து களி கூறுவோம். ஓகே, இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். இன்னொரு நேரடி நிகழ்வில் சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ்.